வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜியோட கனவு நோக்கின்னு முதல் அடியில கதிரும் அவர் கூடவே இருக்காரு. ரெண்டு பேரும் சென்னைக்கு கார்ல கிளம்ப கதிரோட ஃப்ரெண்ட்ஸ் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. கதிரும் ராஜியும் பின் சீட்ல உட்கார்ந்துருக்க ராஜி ரொம்ப நிறைவா சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. நேற்று நான் உன்னை பார்த்தேன்னு பாட்டு ஓடிட்டு இருக்க ராஜியும் சேர்ந்து அழகா அதை பாடுறாங்க. அடுத்தது உன்னோட நானும் போன தூரம்ன்ற வரிகள் வர கதிரும் அந்த பாடல் வரிகள்ல ஜாயின் பண்ணிக்கிறாரு. ராஜி ஆச்சரியமா கதிரை பார்க்க அவரும் ராஜியை பாக்குறாரு. கண்கள் பார்க்க ஆரம்பிச்சதும் அங்க வார்த்தைகளுக்கு வேலை இல்லாம போயிடுது. கொக்கி போட்ட மாதிரி பார்வைகள் அப்படியே நின்னுடு பாடல் வரிகள் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேருக்குமே வெக்கமும் சந்தோஷமும் வர சிரிப்போட திரும்பிக்கிறாங்க. மொபைல் எடுத்து பாக்குற கதிர் ராஜீவே பார்த்துட்டு இருக்க ராஜி வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. மெதுவா கதிரை திரும்பி பார்த்து என்னங்கிற மாதிரி கேக்குறாங்க. பாட்டு இப்ப கதை போமா கதை போமான்னு ஓடிட்டு இருக்கு. ராஜி மூணாவது தடவையா என்னன்னு கேட்டதும் ஒண்ணும் இல்ல, உனக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேக்குறாரு கதிர். ஆனா ராஜி கொஞ்சம் கிண்டல கலந்து ஏதாவதுன்னா அப்படின்னு கேட்க கதிர் இந்த டீ காஃபி அது மாதிரி ஏதாச்சும் அப்படின்னு சொல்ல வேற எதையும் எதிர்பார்த்த ராஜி வேண்டாம் அப்படின்றாங்க. கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறவன் நானு, எனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டியா அப்படின்னு கதிரோட ஃப்ரெண்டு கேக்குறாரு. டேய் நீ என்னடா குழந்தையா? அப்படி உனக்கு காஃபி டீ வேணும்னா வண்டியை ஓரமா நிறுத்திட்டு நீயே போய் குடிச்சிட்டு வர வேண்டியது தானே, எதுக்கு என்ன கேட்டுட்டு இருக்கேங்கிறாரு கதிர். அப்ப சிஸ்டர் மட்டும் என்ன குழந்தையா அப்படின்னு ஓட்டுற ஃப்ரெண்டு கேட்க நல்லா ஓட்டுறீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி ராஜி சிரிக்கிறாங்க. டேய் ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுடா, சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற கதிர் ராஜி சிரிக்கிறத பார்த்து ரசனையோட சிரிக்கிறாரு. ராஜி வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க ஏன்னு கூப்பிடுறாரு. திரும்பி பார்க்க உனக்கு தூக்கம் வரலையான்னு கேக்குறாரு. வரல அப்படின்னு ராஜி மறுபடியும் வெளியே வேடிக்கை பார்க்க இப்ப தூங்காம உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறம் கிளாஸ்ல போய் பயங்கரமா தூங்க போற அப்படிதானேன்னு கேக்குறாரு கதிர். அதெல்லாம் ஒன்னும் தூங்க மாட்டேங்கிறாங்க ராஜி. ஓ அப்படின்னு அவர் பார்க்க நாள் கணக்கா கூட என்னால தூங்காம இருக்க முடியும்னு ரொம்பவே கான்பிடென்டா சொல்றாங்க ராஜி. பா நாள் கணக்காவா, பாப்போம் பாப்போங்கிறாரு கதிர். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு கண்களாலேயே கலந்துரையாடல் பண்ணிட்டு இருக்காங்க. நாள் கணக்கா என்ன வருஷ கணக்கா கூட தூங்காம இருப்பேன்னு பீத்திட்டு இருந்த ராஜி இப்போ கதிரோட தோல்ல சாஞ்சு அப்படியே தூங்கிட்டு இருக்க. வாய் இல்லைன்னா இவளை நாய் தூக்கிட்டு போயிருன்ற மாதிரி கதிர் சிரிச்சுட்டே உட்கார்ந்துருக்காரு. ஒரு மைண்ட் வாய்ஸ்ல நீ தான் நாள் கணக்கா தூங்காம இருக்கிறாளா அப்படின்னு வர அவர் முகத்துல சிரிப்பு தன்னை போல படருது. அப்போ சட்டுன்னு ஒரு வண்டி குறுக்க வர இவர் சடன் பிரேக் அடிக்க தோல்ல படுத்திருந்த ராஜி நழுவி முன்னாடி விழ போக டப்புன்னு தாங்கி பிடிச்சுக்கிறாரு கதிர். டேய் டேய் வண்டியை பார்த்து பொறுமையா ஓட்டுடா அப்படின்னு பயங்கரமா பதறாரு. டேய் பார்த்து தாண்டா ஓட்டுறேங்கிறாரு ஃப்ரெண்டு. ராஜியோட முகத்தை தோல்ல நல்லா சாச்சிக்கிட்டு கன்னத்தில் தட்டி கொடுத்துட்டு இருக்காரு கதிர். இந்த சடன் பிரேக்ல பயந்துருக்க போறாங்கன்னு தலையில வேற மெதுவா தட்டி கொடுக்குறாரு. இத்தனை நாளா எதுவும் புரியாம சுத்திட்டு இருந்த கதிர் இப்போ பக்கா ஹஸ்பண்ட் மெட்டீரியலா மாறிட்டாரு.
டேய் வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ணிடான்னு கதிர் சொல்ல, ஆ அப்படின்னு அவரு வால்யூமை குறைக்கிறாரு. டேய் இன்னும் கொஞ்சம் குறைடா அப்படின்னு கதிர் சொல்ல, இன்னொரு ஃப்ரெண்டு தூங்கியும் தூங்காம அப்படியே சொக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்ப பாட்டோட சவுண்டு எங்கேயோ இருந்து கேக்குற மாதிரி இருக்கு. தோல்ல படுத்திருந்த ராஜி அப்படியே நழுவி மடியில படுத்துடுறாங்க. அச்சச்சோ நழுவுறாளேன்னு கதிர் வேகமா பிடிக்க போக அவங்க ஸ்லோ மோஷன்ல அப்படியே மடியில படுத்துட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. நீதானடி என் வாழ்க்கையன்னு வரிகள் வர அந்த தூக்குன கையை மெதுவா முதுகுல தட்டி கொடுக்க எடுக்கிறவரு வேண்டாம் வேண்டாம் தூங்கட்டும்னு விட்டுடுறாரு. ரொம்ப ரொம்ப மெதுவா கையை கொண்டு வந்து அவங்க தோல்ல வச்சு கீழே விழுந்துடாம பிடிச்சுக்கிறாரு. நீதானடி என் வாழ்க்கையே, நீ என்பதே நான் என்கிறாய்ன்ற வரிகள் ஓட மெதுவா தோல்லைய தட்டி கொடுக்கிறாரு நல்லா தூங்கட்டும்னு. அந்த இரவு நீண்டுகிட்டே போக ஒரு இடத்துல கார் நிக்குது. ராஜி டக்குன்னு எழுந்து உட்காந்து இப்படி அப்படின்னு பார்க்க ஃப்ரண்ட் ஷீட் ரெண்டுமே காலியா இருக்கு. கதிர் எங்க, என்ன யாரையுமே காணோம் அப்படின்னு பயத்தோட பார்க்க கார் கண்ணாடி மேல கலர் கலரா லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. ஆ அப்படின்னு பயத்தோட இறங்குற ராஜி அங்க இங்கன்னு பாக்குறாங்க. அங்க தென்னை மரம்லாம் லைட் புடவை கட்டிட்டு நிக்குது. அங்க ஒரு இடத்துல நிறைய சீரியல் லைட் எல்லாம் டிசைன் டிசைனா எரிஞ்சிட்டு இருக்க காரை விட்டு இறங்குற ராஜி மெதுவா வர்றாங்க. அவங்க கொஞ்சம் பயத்தோட வந்தாலும் ரொம்ப கியூட்டா இருக்காங்க. எங்க போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டே அவங்க நடந்து வந்துட்டு இருக்க உள்ள இருந்து கதிர் வராரு. ஏய் ராஜி அப்படின்னு கூப்பிட ராஜி நின்னு, நீ எங்க போயிருந்த அப்படிங்கிறாங்க. நீ எப்ப எழுந்திருச்சு வந்த அப்படின்னு கேட்க திடீர்னு முழிப்பு வந்துச்சு, பார்த்தே யாருமே இல்ல, அதான் பயந்துட்டேங்கிறாங்க ராஜி. பயந்துட்டியா, எதுக்கு பயந்த அப்படின்னு கதிர் கேட்க தெரியல, ஆனா பயந்துட்டேங்கிறாங்க. வாஷ்ரூம் போலான்னு வந்தேன் அப்படின்னு முகத்தை தொடச்சிக்கிட்டே சொல்றாரு கதிர். ஏன் உன்னை அப்படியே விட்டுட்டு போயிடுவேன் நினைச்சியாக்கும் அப்படின்னு கதிர் கேட்க இல்ல அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு ராஜி தயங்கிட்டே சொல்ல அப்புறம் அப்படின்னு பாக்குறாரு கதிர். என்னமோ பயந்துட்டேங்கிறாங்க. விட்டுட்டு போறதுக்கா உன்னை இம்புட்டு தூரம் கூட்டிட்டு வர போறேன், அப்படிலாம் உன்னை விட்டுட்டு போயிட மாட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி சமாளிப்பு சிரிப்பு சிரிக்கிறாங்க. தண்ணி ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேட்க ஆஹா வேணாங்கிறாங்க. டீ காஃபி ஏதாச்சும்னு கேட்க இல்ல வேணாம் அப்படிங்கிறாங்க ராஜி. இது ரெஸ்டாரண்ட் தான், ஏதாச்சும் சாப்பிடுறியான்னு கேக்குறாரு அவரு. ஆஹா எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற ராஜி. ஆமா நாம இப்ப எங்க இருக்கோம்னு கேக்குறாங்க. நாம இப்போ செங்கல்பட்டு தாண்டிட்டோம் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி சுத்தி முத்தி பார்த்துட்டு ஆமா உன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கன்னு கேக்குறாங்க. அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்ல கிளம்பிட்டாங்கன்னா அப்படின்னு குழப்பமா கேக்குறாங்க ராஜி. குன்னக்குடிக்கேவா அப்படின்னு ராஜி கேட்க அவங்களும் ஒரு வேலை விஷயமா வந்தாங்க, அப்படியே அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்ல ஓ அப்ப அவங்க சென்னையில இருக்க மாட்டாங்களா, நாம ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்போமா அப்படின்னு ராஜி ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையுமா கேக்குறாங்க. சுத்தம், அவங்களும் நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைச்சியாக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜியோட மனசுக்குள்ள ஜாலி ஜாலி அப்படின்னு மத்தாப்பு மலருது. இப்படி என்ன தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்கல நீ அப்படின்னு கதிர் கேட்க வேற என்ன தப்பா புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. இல்ல இல்ல அதான் அன்னைக்கே சொன்னியே அன்னைக்கு ராத்திரி ரூம்ல அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி கொஞ்சம் வெக்கத்தோட சிரிச்சுட்டு அதை இன்னும் விடலையா நீ அப்படின்னு கேட்க அதை எப்படி மறக்க முடியுங்கிறாரு கதிர். ராஜி சிரிப்போட பார்க்க சரி சரி அதெல்லாம் வேண்டாம் விடு, அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம். அப்புறம் நான் ஏதாவது சொல்லி பதிலுக்கு நீ ஏதாவது சொல்லி அப்படியே என் மன வேதனை அதிகமாக போகுது, வேண்டாமே வேண்டாம், நாம போலாமா அப்படின்னு கதிர் கேட்க போலாமே அப்படின்னு ராஜி அப்பட்டமா அவரை சைட் அடிச்சுட்டே சொல்ல சரிங்கிறாரு கதிர். கதிர் வந்து டிரைவிங் சீட்ல உட்கார ராஜியும் ஃப்ரண்ட்ல வந்து உட்காடுறாங்க. ஏய் நீ பின் சீட்ல போய் உட்காந்து அப்படியே நல்லா படுத்து தூங்கிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்ல நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன், உன் பக்கத்துலயே இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்ல, எதுக்கு நீ வேற தேவையில்லாம முழிச்சிட்டு இருக்கங்கிறாரு கதிர். உனக்கு கம்பெனிக்கு இருக்கேனே அப்படின்னு ராஜி சொல்ல, சரி அப்போ உன் இஷ்டம் அப்படிங்கிற கதிர் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏசி ஓகேவான்னு கேக்குறாரு. ஓகே தான் அப்படின்னு ராஜி சொல்ல, பாட்டு போடலாமா வேணாமான்னு கேக்குறாரு. உன் இஷ்டம், எல்லாமே என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லைங்கிறாங்க ராஜி. சரி ஓகேன்னு தோலை குலுக்குறவரு வண்டி எடுக்கிறாரு. கியரை மாத்தி வண்டியை நகர்த்திக்கிட்டே போலாமான்னு கேட்க அவங்க ஊன்னு சொல்ல வண்டி வேகம் எடுக்குது. கதிர் கவர்ந்துட்டாருங்கிறது அவர் அப்பப்ப ராஜியை பாக்குறதுல இருந்தே தெரியுது. ராஜியும் அப்பப்ப கண்களாலேயே கதிரை கவுத்துட்டு இருக்காங்க. அந்த நீண்ட நெடிய ராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள் பொழுது விடிஞ்சிருது. கதிர் காரை நிறுத்திட்டு டிக்கியை ஓபன் பண்ண ராஜி இறங்கி வர்றாங்க. ராஜி இந்தா அப்படின்னு பேக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. கதிரும் கொஞ்சம் பைகளை கையில எடுத்துக்கிட்டு நிமித்த பார்த்துட்டு இங்கதான் ஸ்டே பண்ண போறோங்கிறாரு. போலாமா வான்னு கூட்டிட்டு போறாரு. அவங்க ரெண்டு பேரும் ரிசப்ஷனுக்கு வர்றாங்க. ஹலோ அப்படின்னு கதிர் கூப்பிட ரிசப்ஷன் கேர்ள் நிமிந்து வாங்க சார் வாங்கங்கிறாங்க. ரூம் புக் பண்ணியிருந்தோன்னு கதிர் சொல்ல உங்க பேருன்னு கேக்குறாங்க அவங்க. என் பேர் கதிரவன் அப்படின்னு அவரு கார்டு எடுத்துட்டு இருக்க ராஜி இந்த பக்கம் அந்த பக்கம்னு பாக்குறாங்க. 2 டேஸ்க்கு புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க ஆமாங்கிறாரு. உங்க ரெண்டு பேரோட ஐடி ப்ரூஃபையும் கொடுங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க ஐடி ப்ரூஃப் கொடுன்னு ராஜி கிட்ட திரும்புறாரு கதிர். ராஜி இந்தான்னு எடுத்து கொடுக்க வாங்கி இந்தாங்க மேடம்னு நீட்டுறாரு கதிர். அவங்க இன்டர்காம் எடுத்து பாலான்னு கூப்பிட மேடம்ங்கிறாங்க ஆப்போசிட்ல. ஒரு நிமிஷம் ரிசப்ஷன் வாங்க அப்படின்னு சொல்ல இதோ வர்றேங்க மேடம்னு பதில் வருது. 1500 பே பண்ணணும்னு அந்த லேடி சொல்ல இந்தாங்க மேடம்னு எடுத்து நீட்டுறாரு கதிர். அவங்க ஐடி ப்ரூஃபை ரிட்டர்ன் பண்றாங்க. இந்தா அப்படின்னு ராஜியோட ப்ரூஃபை கொடுக்க அவங்க வாங்கி பேக்ல வச்சுக்கிறாங்க. மேடம் அப்படின்னு ஒருத்தர் வந்து நிக்க பாலா இவங்களை 301 கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல ஓகேங்க மேடம்ங்கிறவரு லக்கேஜ் கொடுங்கன்னு கேக்குறாரு கதிர் கிட்ட. இந்தாங்க அப்படின்னு கதிர் ஒரு லக்கேஜ் கொடுக்க ராஜி ட்ராலி சூட்கேஸ் கொடுக்குறாங்க. வாங்கன்னு கூப்பிட்டுட்டு நடக்கிறாரு பாலா. ராஜி போலான்னு சொல்ல கதிரும் போலான்னு நடக்கிறாரு. பாலா ரூம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கதவை திறக்க வாராஜின்னு உள்ளர கூட்டிட்டு வர்றாரு கதிர். அவரு லக்கேஜ் உள்ளர வச்சுட்டு ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக கதிர் கதவை சாத்திடுறாரு. ராஜி அப்படியே ரூமை சுத்தி பாக்குறாங்க. அங்க இருக்க பெயிண்டிங்ஸ் போட்டோ எல்லாம் பாக்குறவங்க சோஃபால உட்கார்ந்துக்கிறாங்க. கதிர் வாஷ்ரூம் வார்ட்ரோப் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காரு. ராஜி சின்ன சிரிப்போட அவரை பாத்துட்டு இருக்க பாத்துட்டு வந்து பெட்ல உட்கார்றவரு ரூம் எல்லாம் ஓகே தானேன்னு கேக்குறாரு. ஓகே தாங்கிறாங்க ராஜி. கோச்சிங்க்கு பக்கத்துலயே இருக்குன்னு தான் இந்த ரூமை புக் பண்ணு அப்படின்னு கதிர் சொல்ல அப்படின்னு ரூம் ஒரு பார்வை பாக்குறாங்க ராஜி. உனக்கு பிடிக்கலன்னா நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம் அப்படின்னு கதிர் சொல்ல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க ராஜி. எங்கேயோ பாத்துக்கிட்டு ஓ வேணா சொல்லு, அதையும் போட்டுடலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, அட நான் விளையாட்டுக்கு சொன்னேன்ப்பா அப்படின்னு ராஜி சொல்ல, அவரும் ரூமை ஒரு தடவை பார்த்துட்டு உனக்கு ஓகே தானே இதுன்னு கேக்குறாரு. ஓகே தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்குங்கிறாங்க ராஜி. சரி, இன்னும் 1 ஹவர்ல நாம ரெடி ஆகணும், அப்பதான் சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா அப்படிங்கிறாங்க ராஜி. அதெல்லாம் பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணிக்குவேன்னு கதிர் சொல்ல, சரி ஓகே, அப்ப நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படிங்கிறாரு கதிர். ராஜி சூட்கேஸ் எடுத்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்க கதிர் தலையை கூட நிமிராம மொபைல பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காரு. போற ராஜி பின்னாடியே போகுது கதிரோட பார்வை. அவங்க போனதும் பெட்ல இருந்து ஒரு சேர்ல வந்து உட்கார்ந்து இன்டர்காம் எடுத்து நம்பர் அழுத்துறாரு. சொல்லுங்க சார்னு சொன்னதும் ரூம் நம்பர் 109ல இருந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன வேணுங்க சாருங்கிறாங்க. 2 காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்க, இதோ கொடுத்து அனுப்புறேங்க சார் அப்படின்னு பதில் வர ரிசீவரை வைக்கிறாரு கதிர். கதிர் அவருக்கான ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்க டோர் பெல் ரிங் ஆகுது. கதவு திறந்து சார் வாங்கங்கிறாரு. அங்க வச்சிருங்கன்னு சொல்ல பாலா வச்சுட்டு போறாரு. கதிர் மறக்காம ஓகே தேங்க்யூங்கிறாரு. அவரோட ஒவ்வொரு மூலையும் ஜென்டில்னஸ் அப்பட்டமா தெரியுது. அவரு காஃபிய கப்ல ஊத்த ஆரம்பிக்க ராஜி உள்ள இருந்து வர்றாங்க. காஃபி வாசத்துல அவங்க அப்படியே கிறங்கி போய் நிக்க ராஜியோட ஈர முகத்தை பார்த்து கதிர் அப்படியே மயங்கி போய் பாக்குறாரு. என் நெஞ்சம் தீயே உள்ளெங்கும் நீயே அப்படின்ற பாட்டு அவர் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்க ராஜி அவங்க புருவத்துல இருக்க தண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு இருக்காங்க. கண்மூடும் போதும் கண்முன் நின்றாயே அப்படின்னு அவரு மனசு அந்த வரிகளை பாடிக்கிட்டு இருக்க ராஜி புருவத்துல தொடச்ச தண்ணிய விரலால சுண்டி விட அதை பார்த்து அப்படியே அசந்து போய் உட்கார்ந்து இருக்காரு கதிர். சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே அப்படின்ற வரிகள் ஓடிக்கிட்டு இருக்க ராஜி சின்ன சின்ன சேட்டைகளால அவரை சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. அடிக்காதே அடிக்காதே அழகாலே அடிக்காதே அப்படின்ற வரிகள் ஓட ராஜியோட அழக அப்படியே கண்ணறிய நிரப்பிட்டு இருக்காரு கதிர். அவங்க தலையில இருக்க துண்டை அவுத்துட்டு ஈரமுடிய எப்படி விசிற, அடிக்க தெரியாதா அடைமழையில் நனைய தெரியாதா பாடல் வரிகள் மனசுக்குள்ள ஓட அவரோட பார்வை ராஜியோட தலை காலு கண்ணு கழுத்து அப்படின்னு பரவசமா பாஞ்சி பாதத்துல வந்து நிக்குது. அவங்க ஃபேன் காத்துல தலையை உணர்த்திட்டு இருக்க அவங்களோட தலைமுடி அலைப்பாயறதை விட அதிகமா கதிரோட மனசு அலைப்பாயுது. அவர் அப்படியே ராஜியை பார்த்து மெய் மறந்து உட்கார்ந்துருக்க தலையை தோற்று ராஜி, ஆமா யார் வந்தாங்கன்னு கேக்குறாங்க. கதிர் பதில் சொல்லாம கண்ணை மிக்காம பாத்துட்டு இருக்க ராஜி அந்த மொமெண்ட்டை கண்ணுல கேப்சர் பண்ணிக்கிட்டு கண்ணு முன்னாடி கையை ஆட்டுறாங்க. ஹலோ அப்படின்னு கூப்பிட திடுக்குன்னு நிஜ உலகத்துக்கு வர்றாரு கதிர். யார் வந்தாங்க அப்படின்னு ராஜி கேட்க, இதோ இதோ காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவங்க தான் வந்திருந்தாங்கன்னு ரொம்ப தடுமாறுறாரு கதிர். ஓகே அப்படின்னு ராஜி சொல்ல அவர் காஃபியை ஊத்த போறாரு. ஏன் இரு இரு நானே வர்றேன், நான் ஊத்துறேன்னு ராஜி வர அப்பதான் ராஜியை முத தடவையா பார்த்தவர் மாதிரி பச்சைக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்காரு கதிர். சுதாரிச்சுக்கிட்டு இல்ல இல்ல பரவாயில்ல நானே ஊத்துறேன்னு சொல்ல, இரு நான் ஊத்துறேன் எழுந்துரு எழுந்துருங்கிறாங்க ராஜி.
அவரும் பிளாஸ்க வச்சுட்டு எழுந்து பக்கத்து சேர்ல உட்காந்துக்க ராஜி ஓபன் பண்றாங்க. ராஜி பிளாஸ்க்ல இருந்து கப்ல காஃபியை ஊத்திட்டு இருக்க அவங்க முடிக்கற்றை காத்துல லேசா அசைஞ்சிட்டு இருக்க அப்பதான் விரிஞ்சிட்டு இருக்க ஒரு பூவை பாக்குற மாதிரி அப்படியே ரசனையோட பாத்துட்டு இருக்காரு கதிர். இனி உன்னை விடுவேனா விரலுடன் கடத்திய என்ற பாட்டு வரிகள் அவர் மனசுக்குள்ள மத்தளம் வாசிச்சிட்டு இருக்கு. உடன் வருவேனா உயிர் தொடுவேனா அப்படின்னு அவர் மனசு உருகி உருகி பாடிக்கிட்டு இருக்கு. ராஜியோட அழகுல அவங்களோட கன்னத்துல பிங்க் லிப்லன்னு அவரோட பார்வை அப்படியே வருடி கொடுத்துட்டு இருக்கு. நினைக்கும் நொடியெல்லாம் அருகில் இருக்கணும்னு அவர் மனசு பாடிட்டு இருக்கு. அதான் இருக்கேனே அப்படின்ற ஃபீமேல் வாய்ஸ் ஓட இந்த காஃபின்னு நீட்டுறாங்க ராஜி. கதிர் தான் இந்த உலகத்திலேயே இல்லையே, அதனால அவர் வாங்காம அப்படியே கன்னத்துல கைய கொடுத்து பாத்துட்டு இருக்க ராஜி அவர் முகத்து முன்னாடி கையசைச்சு ஹலோங்கிறாங்க மறுபடியும். ஆ அப்படின்னு சுய நினைவுக்கு வர்றாரு அவரு. ராஜி மறுபடியும் ஹலோன்னு கூப்பிட இம்முன்னு பாக்க இந்தான்னு நீட்டுறாங்க, வாங்கிக்கிறாரு. என்ன யோசனையிலேயே இருக்க அப்படின்னு ராஜி கேட்க ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைங்கிறாரு அவசரமா. ராஜி முடிய உணர்த்துறதான் வாழ்க்கையோட லட்சியம்ன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க இவரால கண்ணை கூட இமைக்க முடியல, அப்படியே பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு. முடிஞ்சா காஃபியோட சேர்ந்து ராஜியையும் முழுங்கிடுவார் போல. கையில இருக்க சாசரம் கப்பும் அப்படியே அந்தரத்துல நிக்க அவரோட பார்வை கொஞ்சம் கூட மாறாம அவ்வளவு ரசனையோட ராஜி மேல இருக்கு. தலையை தோட்டிட்டு இருக்க ராஜி அப்ப இன்னைக்கு என்ன பிளான்னு கேக்குறாங்க. மறுபடியும் கதிர் செவன்த் ஹெவன்ல இருக்க ஏய் உன்னதான் என்ன பிளான்னு கேக்குறேன்ல அப்படின்னு ராஜி கேட்க அவசரமா ஆ பிளானா, கிளாஸ் போறோம் ஜாயின் பண்றோம் அவ்வளவுதான் அப்படின்னு கதிர் சொல்ல 1 லட்சம் ரூபாய் நம்மளால ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க ராஜி. அதெல்லாம் கொடுத்துடலாங்கிறாரு கதிர். 1 லட்சம் ரூபாய்னா 1க்கு அப்புறம் 5 0 வரும் தெரியும்ல அப்படின்னு ராஜி கேட்க ஓ அப்படியா, அது கூட தெரியாமலா டிராவல்ஸ் நடத்துறேன், எல்லாம் எனக்கு தெரியும். அவர் சுயநினைவுக்கு வந்து காஃபியை குடிக்க போக நமக்கு அது பெரிய அமௌண்ட் அப்படின்னு ராஜி சொல்ல தெரியும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளாஸ பத்தி மட்டும் யோசிச்சு கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு கதிர் கேட்க அப்பவும் ராஜி அப்புறம் அவ்வளோ பணத்தை நாம எப்படி அரேஞ்ச் பண்ண போறோம்னு கேக்குறாங்க. பேசாம உங்க அப்பா கிட்ட கேட்கலான்னு இருக்கேன், எனக்கு கொடுப்பாருல்ல அப்படின்னு கதிர் விளையாட்டா கேட்க அவர்லாம் கொடுப்பாரு, நீ தான் வாங்க மாட்ட, நீ தான் பெரிய இவனாச்சே அப்படின்னு ராஜி முகத்தை படக்குன்னு திருப்பிக்க அந்த பெரிய இவனால 1 லட்ச ரூபா கூடவா ஏற்பாடு பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ணிக்கலாம் நான் பாத்துக்கிறேன்னு காஃபியை குடிக்கிறாரு கதிர். இதுக்கு மேல பேசி என்ன பண்ண போறோம்னு ராஜியும் காஃபியை குடிக்கிறாங்க. டக்குன்னு கப்ல இருக்க காஃபி தளம்பி அவங்க விரல்ல பட்டுட ஷோ ஆ அப்படின்னு கத்திட்டு வைக்க உடனே வச்சுட்டு பக்கத்துல ஓடி வந்து உட்காந்து என்னாச்சு என்னாச்சுங்கிறாரு கதிர். சூடான காஃபி கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்ல விரல தடவி கொடுத்துட்டு பார்த்து பிடிக்க மாட்டியா, இங்க பாரு எவ்வளவு ரெட்டா இருக்குன்னு அப்படிங்கிறாரு கதிர். இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு ராஜி சொல்ல என்ன ஒண்ணும் இல்ல, இங்க பாரு செவந்து போச்சு பாரு அப்படின்னு கதிர் ஊதி விட்டுக்கிட்டு இருக்க ராஜி அவரையே பாக்குறாங்க. இங்க பாரு எவ்வளவு செவந்திருக்குன்னு பாரு அப்படின்னு அவரு ஊதி விட்டுட்டு இருக்க ராஜுக்கு என்னென்னமோ பண்ணுது. அவங்க ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே விரல இழுக்க பாக்க, பேசாம வா, முதல்ல கழுவிட்டு வரலாம், வா வா எழுந்திரி அப்படின்னு கதிர் ராஜிய பாத்ரூமுக்கு கூட்டிட்டு வராரு. அவங்க வாஷ் பேஷன்ல கழுவிட்டு வர, ஏன் இரு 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 கை எரியுதான்னு கேக்குறாரு. இல்லையேன்னு ராஜி சொல்ல, ஆயின்மெண்ட் ஏதாவது போய் வாங்கிட்டு வருவாங்கிறாரு. அந்த அளவுக்கெல்லாம் சீன் இல்லப்பான்னு ராஜி சொல்ல, இருந்தாலும் இந்த கையில தானே பெண்ணை பிடிச்சி கோச்சிங் கிளாஸ்ல எழுதணும், ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்க நீன்னு கதிர் சொல்ல, ஆ நான் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கேன், அப்போ நீ வேணா ஒண்ணு பண்றியான்னு குறும்பா கேக்குறாங்க ராஜி. கதிர் ஆ என்னங்கிற மாதிரி பாக்க, ரெண்டு சொட்டு டீ கொட்டினதுக்காக கையில கட்டு போட்டுட்டு உட்காந்துக்கிறேன், நீ கிளாஸ்ல என் பக்கத்துல உட்கார்ந்து அவங்க சொல்றதெல்லாம் நோட் பண்றியா அப்படின்னு ராஜு கேட்க முறைக்கிறாரு கதிர். ரொம்ப ஓவரா பண்ற நீ, நகரு அப்படின்னு ராஜு நகர்த்தி விட்டுட்டு போக, ஏய் நில்லுன்னு ராஜியோட கையை பிடிக்கிறாரு கதிர். ராஜி திரும்ப அவங்களோட கையை எடுத்து பாக்குறாரு. விரல் ரெண்டும் செவந்திருக்கு. அப்படியே ஊதி விடுறாரு. அவர் அப்படியே மெதுவா நிமிந்து ராஜியோட முகத்தை பார்க்க, ராஜியும் பார்க்க, அவ்வளவுதான். கதிர் அந்த கண்கள்ல டோட்டல் ஃபால். சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி உன் கண்களில் விழுந்த நான் விழுகிறேன், எழுந்துமே மறுபடி விழுகிறேன் அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க ரெண்டு பேரோட கண்ணும் கொஞ்சமா அசையாம ஒண்ணு ஒண்ணு கவி நிக்குது. ஓர் நொடி உன்னை நான் பிரிந்தாலும் அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க அவங்களையே பார்த்துட்டு இருக்க ராஜியோட கண்கள் கதிரோட கண்கள்ல எதையோ தேடுது. அவரு ஒரு அரைமயக்கத்தோட பாத்துட்டு இருக்காரு. பாட்டு வரிகள் ஓடிட்டு இருக்க ஒருத்தர் முகம் ஒருத்தரையே பார்த்துட்டு இருக்க ராஜி கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு என்னன்னு கேக்குறாங்க. அவர் ஒண்ணு இல்லைன்னு சொல்ல கையை விடுங்கிறாங்க. இரு அப்படின்னு அவங்க கையை புடிச்சுக்கிட்டே ராஜி முகத்தை பார்த்துட்டு, இன்னைக்கு நீ ஏன் இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு கதிர் கேட்க ராஜியோட பிரீதிங் ஒரு செகண்ட் நின்னுடுது. வார்த்தைகளால சொல்ல முடியாத வசனத்தை அவங்க கண்கள் பரிமாறிக்கிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.